கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கும்போது உங்களுக்கு இந்த 11 அறிகுறிகள் கிடைக்கும். நண்பர்களே, தினமும் காலையில் இந்த அறிகுறிகள் கிடைத்தால் கடவுள் ஏற்கனவே உங்கள் வீட்டில் வசிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அந்த அறிகுறிகள் என்ன? இன்று நாம் இவற்றை பற்றி விவாதிப்போம். கடவுளின் ஆசீர்வாதங்களை பெற மக்கள் பூஜை, உண்ணாவிரதம் மற்றும் உணவு வழங்குகிறார்கள் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். கடவுளின் ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டு வந்து அனைத்து சிரமங்களையும் தவிர்க்க மக்கள் கடவுளின் முன் விளக்குகளை ஏற்றி வைக்கிறார்கள். கடவுள் நம் வழிபாட்டில் மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் அவர் தனது அருள் நம் மீது இருப்பதற்கான அறிகுறிகளையும் நமக்கு தருகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் வழிபடும்போது கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கிறார். இது சில நேரங்களில் நேரடியாகவும் சில நேரங்களில் மறைமுகமாகவும் நடக்கும். கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கும்போது நீங்கள் அதை உணர ஆரம்பிக்கிறீர்கள். சில சமயங்களில் நீங்கள் அதை பார்க்க முடியும். ஆனால் கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கும்போது பின்னர் சில தவறுகளால் அவர் வெளியேறும்போது என்ன நடக்கும்? மக்கள் பூஜை செய்துவிட்டு சில நாட்களுக்குப் பிறகு வெளியேறும்போது இது நிகழ்கிறது. இது கடவுளின் ஆசீர்வாதங்களையும் நீக்கிவிடும். எனவே கடவுளை தொடர்ந்து வழிபடுங்கள். கடவுள் வசிக்கும் சில மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் அதை உணரவில்லை. நான் தினமும் வணங்குகிறேன், ஆனாலும் கடவுள் எனக்கு ஏன் தோன்றவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது போன்ற செயல்கள் கடவுளை கோபப்படுத்தக்கூடும். எனவே இன்று கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கிறார் என்பதை அறிய உதவும் அறிகுறிகளை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அந்த அறிகுறிகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். முதலில், நீங்கள் தூங்கி பிரம்ம முகூர்த்தத்தின் போது எழுந்தால் அது ஒரு அடையாளமாக இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த நேரத்தில் எழுந்தால் அது கடவுளிடமிருந்து வந்த அறிகுறியாக கருதப்படலாம். மேலும் இந்த நேரத்தில் கோவிலில் பிரார்த்தனை செய்வது அல்லது மந்திரங்கள் சொல்வது போன்ற கனவுகள் உங்களுக்கு இருந்தால் அது கடவுள் உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்பதற்கான அறிகுறியாகும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது சங்கு சத்தம், மந்திரங்களின் சத்தம், மணிகளின் சத்தம் அல்லது ராம ராம் என்று யாராவது சொல்வது போன்ற ஒரு பெயரை கேட்டால் இது கடவுள் உங்கள் வீட்டிற்கு வந்ததற்கான மற்றொரு அறிகுறியாகும். நீங்கள் குளித்துவிட்டு காலையில் தயாராகும் போதெல்லாம் நீங்கள் ஒரு தனித்துவமான நறுமணத்தை உணர்கிறீர்கள். அது உங்கள் வீட்டில் வேறு யாரும் உணராத ஒரு விசித்திரமான வாசனை. நீங்கள் அதை உணர்கிறீர்கள். வாசனை திரவியம், தூபம் அல்லது வேறு எதன் வாசனையும் அல்ல. உங்கள் கோவிலுக்கு அருகிலிருந்து வெளிப்படும் ஒரு விசித்திரமான வாசனையை நீங்கள் வெறுமனே முகர்ந்து பார்க்கிறீர்கள். உங்கள் வீட்டின் கோவிலை நெருங்க நெருங்க அதை நீங்கள் அதிகமாக முகர்ந்து பார்க்கிறீர்கள். நண்பர்களே, இந்த வாசனை தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் வாசனையாகும். இது கடவுள் உங்கள் வீட்டில் வசிக்கிறார் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறது. எதிர்மறை சக்தி உங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது நீங்கள் ஒரு துர்நாற்றத்தை முகர்ந்து பார்க்கக்கூடும். இருப்பினும் கடவுள் வசிக்கும்போது நேர்மறை சக்தி நுழைந்து நீங்கள் ஒரு நறுமணத்தை முகர்ந்து பார்க்கத் தொடங்குகிறீர்கள். இந்த வாசனை மிகவும் இனிமையாகவும் அழகாகவும் இருப்பதால் அது உங்களை முழுமையாக கவர்ந்தெழுகிறது. நீங்கள் வழிபாட்டிற்குச் செல்லும் போதெல்லாம் நாய், பூனை, மாடு அல்லது வேறு நபர் அல்லது துறவி போன்ற சில உயிரினங்கள் உங்கள் வீட்டு வாசலில் வரும். இது வாரத்திற்கு 3 அல்லது 4 முறை நடந்தால் கடவுள் உங்கள் கதவை தட்டுகிறார் என்று அர்த்தம். அவர் வருகிறார், ஏனென்றால் ஒரு பசு தாய் தெய்வத்தின் ஒரு வடிவம். ஒரு நாய் பைரவ் பாபாவின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. ஒரு பிச்சைக்காரன் வரும்போது அவரும் ஏதோ ஒரு கடவுளின் வடிவத்தில் வருகிறார். நாம் அவர்களை ஒருபோதும் விரட்டக்கூடாது. அதற்கு பதிலாக நாம் அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும். அதாவது நாம் அவர்களுக்கு உணவளித்து மதிக்க வேண்டும். பணம் அல்லது வேறு எதையும் தானம் செய்வது ஒரு விஷயம். ஆனால் மிகப்பெரிய தானம் உணவு மற்றும் தண்ணீராக கருதப்படுகிறது. இரவில் நீங்கள் மீண்டும் மீண்டும் கனவு கண்டு ஒரு கோயில், சிலை அல்லது கடவுளின் புகைப்படத்தை பார்த்தால் கடவுள் உங்களை ஆசீர்வதித்துள்ளார் என்று அர்த்தம். சில நேரங்களில் நீங்கள் எதையாவது பெற முன்னேறுகிறீர்கள். ஆனால் அவ்வாறு செய்யும்போது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். எல்லாம் நன்றாக இருந்த பிறகும் அந்த முடிவை எடுப்பதை தடுக்கும் ஒன்று நடக்கிறது. நீங்கள் ஒரு தெய்வீக சக்தியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று நம்பப்படுகிறது. கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஏழைகளாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் மரியாதை பெறுகிறார்கள். ஒருவர் சிறிய முயற்சியில் கூட வெற்றியை அடைந்தால் அது கடவுளின் கிருபையின் அடையாளம். கடவுள் அவர்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாக்கிறார். கடவுள் மகிழ்ச்சி அடைபவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்களை எதிர்கொண்டாலும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். எந்த பிரச்சனைகளுக்கும் ஒருபோதும் பயப்பட மாட்டார்கள். அவர்கள் ஒவ்வொரு சிரமத்தையும் எளிதில் சமாளிக்கிறார்கள். ஆந்தையை பார்ப்பது மங்களகரமானது. இந்து மதத்தில் ஒரு ஆந்தைக்கு மிக முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஆந்தை லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் எங்காவது ஒரு ஆந்தையை கண்டால் அது மிகவும் மங்களகரமான அறிகுறியாக கருதப்படுகிறது. திடீரென்று எங்காவது ஒரு ஆந்தையை பார்த்தால் லட்சுமி தேவி விரைவில் உங்கள் வீட்டிற்கு வருவார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உணவு பழக்கத்தில் மாற்றம். லட்சுமி தேவி எந்த வீட்டில் வந்தாலும் அங்குள்ள மக்களின் உணவு பழக்கம் மாறத் தொடங்குகிறது. அத்தகைய வீடுகளில் மக்கள் குறைவாக பசியுடன் இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. சிறப்பு என்னவென்றால் அத்தகையவர்களுக்கு குறைந்த உணவு கூட போதுமானதாகத் தெரிகிறது.
இது தவிர அத்தகைய வீடுகளில் உள்ளவர்கள் போதைப் பொருள் மற்றும் அசைவ உணவுகளிலிருந்தும் விலகியிருக்கத் தொடங்குகிறார்கள். செல்வத்தின் தெய்வம் லட்சுமி தேவி தூய்மையை விரும்புகிறாள். அவள் சுத்தமான வீடுகளில் வசிக்கிறாள். மேலும் சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பத்தையும் அவள் விரும்புகிறாள். காலையில் பயணம் செய்யும் போது யாராவது உங்கள் வீட்டிற்கு வெளியே துடைப்பதைக் கண்டால் அது மிகவும் நல்ல அறிகுறி என்று கூறப்படுகிறது. இந்து மதத்தில் சங்கு ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. மேலும் சங்கு ஓட்டின் சத்தம் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. எனவே எந்த ஒரு மங்களகரமான சந்தர்ப்பத்திலும் நடைபெறும் பிரார்த்தனைகளின் போது அது ஊதப்படுகிறது. காலையில் எழுந்தவுடன் சங்கு ஓட்டின் சத்தத்தை கேட்பது ஒரு மங்களகரமான அறிகுறியாக கருதப்படுகிறது. காலையில் எழுந்தவுடன் சங்கு ஓட்டின் சத்தத்தை கேட்பது உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவியின் வருகையை குறிக்கிறது என்று நம்பப்படுகிறது. தொடர்ந்து 3 நாட்கள் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறும்போது நீலத் தொண்டை பறவையைக் கண்டால் கடவுள் உங்கள் பிரார்த்தனைகளை கேட்டார் என்பதையும் ஒரு பெரிய ஆசை நிறைவேறப் போகிறது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நீலத் தொண்டை பறவையை பார்ப்பது மகாதேவரின் ஆசீர்வாதத்தின் அறிகுறியாகும். ஒரு வெள்ளைப் பசு உங்கள் வீட்டின் முன் அடிக்கடி தோன்றினால் அல்லது ஒரு நாள் ஒரு வெள்ளைப் பசு உங்கள் வீட்டிற்கு வந்து அதன் கன்றுக்குட்டிக்கு உணவளித்தால் அது தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் இருப்பின் அறிகுறியாக நம்பப்படுகிறது. இது உங்கள் மீதுள்ள ஆசீர்வாதங்களின் தெளிவான அறிகுறியாகும். உங்கள் பிரார்த்தனைகளும் வழிபாடுகளும் வெற்றி பெறுகின்றன என்பதையும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் மறைந்து போகப் போகின்றன என்பதையும் இது குறிக்கிறது. கடவுள் உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் கெட்ட நாட்களையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். உங்கள் வீட்டின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு பறவை கூடு கட்டினால் அது மிகவும் நல்ல அறிகுறியாகும். உங்கள் வழிபாடு வெற்றி பெற்றதற்கான சான்றாகும். பறவைகளையும் அவற்றின் குழந்தைகளையும் தவறுதலாக துன்புறுத்தாதீர்கள். அதற்கு பதிலாக அவற்றுக்கு உணவு மற்றும் தண்ணீரை வழங்குங்கள். உங்கள் வழிபாட்டின் போது கண்ணீர் வழியத் தொடங்கும் அளவுக்கு நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டால் அது கடவுள் உங்கள் இதயத்தின் அழைப்பை கேட்டதற்கான அறிகுறியாகும். உங்கள் காலை வழிபாட்டிற்குப் பிறகு வீட்டை விட்டு வெளியே சென்று குரங்குகளின் கூட்டத்தைக் கண்டால் அது உங்கள் வழிபாடு வெற்றி பெறப்போகிறது என்பதையும் குறிக்கிறது. கடவுள் உங்களிடம் கருணை காட்டுகிறார். அந்த குரங்குகளுக்கு உணவளிக்க முயற்சி செய்யுங்கள். தூபக் குச்சிகள், அரை தெளிப்பான்கள் அல்லது செயற்கை வாசனை திரவியங்களை பயன்படுத்தாவிட்டாலும் உங்கள் வீட்டில் நறுமணத்தையும் புத்துணர்ச்சியையும் உணர்ந்தால் கடவுள் உங்களிடம் கருணை காட்டுகிறார் என்பதையும் உங்கள் நாட்கள் விரைவில் மாறப்போகின்றன என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். வழிபாட்டின் போது வீட்டிற்கு ஒரு விருந்தினர் வருவதும் கடவுளின் ஆசீர்வாதங்களின் அறிகுறியாகும். விருந்தினர் ஒருவராக இருந்தால், அவர் ஒரு பரிசை கொண்டு வந்தால் அது கடவுள் உங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார் என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். வழிபாட்டின் போது எரியும் விளக்கின் சுடர் திடீரென பிரகாசமாக எரியத் தொடங்கினால் உங்கள் வழிபாடு வெற்றி பெறப்போகிறது என்பதையும் கடவுளின் அருளால் உங்கள் துக்க நாட்கள் விரைவில் முடிந்துவிடும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அடிக்கடி அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தின் போது எழுந்தால், இது கடவுள் உங்கள் பக்தியால் மகிழ்ச்சி அடைகிறார் என்பதற்கான அறிகுறியாகும். ஒருவர் இரவில் திடீரென மீண்டும் மீண்டும் எழுந்தால் அதை எளிதாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். இந்த அடையாளம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அதிகாலை 3 மணிக்குப் பிறகு தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் சக்திகள் விழித்தெழுகின்றன. அவை உங்களுக்குச் சொல்ல பல விஷயங்களைக் கொண்டுள்ளன என்று நம்பப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் விழித்தெழுவது வெற்றியின் அறிகுறியாகும். அதேபோல் அதிகாலை 3 மணிக்குப் பிறகு தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களிடமிருந்து கோரப்படும் வரம் ஒருபோதும் நிறைவேறாமல் போவதில்லை. கடவுள் நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனைகளை கேட்பார். உங்கள் கனவில் உயரமான மலைகளையும் பாயும் நீர்வீழ்ச்சியையும் கண்டு அந்த நீரை குடித்தால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். உங்கள் கல்வியை சரியாக பயன்படுத்தி உங்கள் குடும்பத்தை ஆதரிக்க முடிந்தால் அது முற்றிலும் கடவுளின் அருளின் விளைவாகும். பலர் படித்திருந்தாலும் தங்கள் கல்வியை சரியான திசையில் பயன்படுத்த தவறிவிடுகிறார்கள். நல்ல ஆரோக்கியத்தை பேணுபவர்கள் கூட கடவுளின் ஆசீர்வாதத்தால் மட்டுமே இந்த நிலையை அடைகிறார்கள். மோசமான உடல் நலம் உடலை மட்டுமல்ல, நிதி நிலைமையையும் மோசமாக்கும். எனவே ஆரோக்கியமாக இருப்பவர்கள் தங்களை அதிர்ஷ்டசாலிகள் என்று கருத வேண்டும். ஒரு நல்ல வாழ்க்கை துணை இருப்பது கடவுளின் சிறப்பு அருளின் அடையாளம். ஒரு நல்ல துணை உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவது மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஏற்ற தாழ்விலும் உங்களை ஆதரிக்கிறது. இருப்பினும் துணை தவறாக இருந்தால் வாழ்க்கை சிரமங்கள் மற்றும் மோதல்களால் நிறைந்ததாக இருக்கும். தங்கள் குழந்தைகளை நல்ல மதிப்புகளுடன் வளர்ப்பவர்களும் கீழ்ப்படிதலுள்ளவர்களும் ஒரு ஆசீர்வாதமே. இப்போதெல்லாம் மக்கள் பெரும்பாலும் தங்கள் குழந்தைகள் காரணமாக மன அழுத்தத்தை எதிர்கொள்கிறார்கள். ஒரு நபருக்கு சரி தவறுகளை வேறுபடுத்தி பார்க்கும் திறன் இருந்தால் அது அவர்களின் தெய்வத்தின் ஆசீர்வாதமாக கருதப்படுகிறது. ஒருவர் கடவுளை கனவு கண்டால் அது தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் அருளையும் குறிக்கிறது. கடவுளை தரிசனம் செய்வது அனைவருக்கும் எளிதானதல்ல. மனம் அமைதியாகவும் சூழ்நிலைகளை சமநிலையுடன் எதிர்கொண்டு கோபத்தால் பாதிக்கப்படாமலும் இருப்பவர் உண்மையிலேயே கடவுளின் ஆசீர்வாதத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். கடவுள் நமக்கு உண்மையான வடிவத்தில் தெரியவில்லை என்றாலும் பெற்றோர், குரு மற்றும் பிராமணர் போன்ற கடவுளுக்கு சமமாக கருதப்படும் சிலர் உள்ளனர். இவர்களில் யாராவது பூஜையின் போது உங்கள் வீட்டிற்கு வந்தால் அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது.
நீங்கள் அவர்களை மரியாதையுடன் வீட்டை விட்டு அனுப்ப வேண்டும், வெறுங்கையுடன் திரும்பக்கூடாது. மேலும் கடவுளின் சிலை அல்லது சிலையிலிருந்து ஏதேனும் பூ அல்லது மாலை விழுந்து உங்களிடம் வந்தால் அதுவும் இது மிகவும் நல்ல அறிகுறி. கடவுளின் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கிறது, உங்கள் விருப்பங்கள் விரைவில் நிறைவேறப் போகின்றன என்பதாகும். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் இன்னும் விரும்பவில்லை என்றால் தயவு செய்து இதை LIKE செய்து எங்கள் தகவல் கதைகள் சேனலுக்கு குழு சேரவும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை நாங்கள் வாழ்த்துகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.